அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். SIR பணியில் வந்திருக்கக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் விவரங்கள் இன்று வெளியாகி இருக்கிறது. சென்னையில ஒட்டுமொத்தமா 14 லட்சம் பேருக்கு மேல நீக்கப்பட்டிருக்கிறாங்க.
14,25,018.
18 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இது இந்த தேர்தல் காலத்துல எப்படி எதிரொலிக்கப்படும்?
இல்லை, இப்போ ஒரு 20 வருஷம் அந்த SIRன்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர சுருக்க முறை திருத்தம் அது பண்ணல. ஒரு ஒரு வருஷம் வந்து சம்மர் ரிவிஷன் பண்ணுவாங்க, அதுலேயும் வந்து சிறப்பு சம்மர் ரிவிஷன், தீவிர சுருக்க முறை திருத்தம் பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் பட்டியல் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,04,694 ஓட்டு இருந்தது. இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த 27/10/2025 ஃப்ரீஸ் பண்ண அன்னைக்கு. ஸோ இப்போ 25,79,676 தான் ஆஸ் அண்ட் டேட் இன்னைக்கு வாக்காளர் இருக்காங்க. ஸோ வாக்காளர் இல்லாதவங்க யாருன்னா 14 25 18, 14,25,018. இப்போ இதில் இறப்பு 1,56,000. அது வந்து கார்பரேஷன் மூலமாகவே அவங்க டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, அதை வச்சு வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படியே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒருத்தர் இறந்துட்டு அது இறந்த இருக்கிற ஒரு இறந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா அது நம்ம BLA2 வந்து டோர் இப்போ நாளைக்கு கட்சி ஆஃபீஸுங்களுக்கு அந்த பட்டியல் கொடுத்துருவாங்க. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வச்சு எங்களுடைய BLA2 வந்து எங்கள் கட்சி மூலமாக போய் டோர் டு டோர் வெரிஃபை பண்ணி அதையும் செக் பண்ணிடுவாங்க, இடம்பெயர்ந்து செக் பண்ணிடுவாங்க, ஆப்சென்ட் செக் பண்ணிடுவாங்க, இதர எண்ணங்கள் 199 அதையும் செக் பண்ணிடுவாங்க, ரெட்டை பதிவு 18,772 செக் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன கொஸ்டின்னா, இது வரையில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1,56,555 பேர் சென்னையில் இறந்தவங்க ஒரு வாதத்துக்காக வச்சா அவங்க வந்து ஆஸ் அன் எலெக்ஷன் கமிஷன் படி உயிரோடு இருக்காங்க. இன்னைக்கு தான் அவங்க செத்து போயிட்டாங்க. அவங்க இன்னைக்கு தான் அவங்க செத்து போயிட்டாங்க அவங்க. அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீக்கப்படுது இல்லையா? அது இப்போ அதில் வந்து கள்ள ஓட்டம் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவன் என்ன பண்ணுவான், கள்ள ஓட்டம் நம்பிய சில கட்சிகள் இருக்கு, எந்தெந்த கட்சின்னு தெரியும் உங்களுக்கு, திமுக Expert அதில். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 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 இது வந்து லாஸ்ட்டு நான் 4 to 5 அந்த ஓட்டு எடுத்து வந்து கொடுப்பாங்க. அப்போ வேற வழி இல்லை, போட்டு மிரட்டிக்கிட்டு விட்டி ஓட்டு போடுவாங்க. அப்படி தானே நான் வந்து கள்ள ஓட்டு போடுறவங்களாம் பிடிச்சி கொடுத்தது எங்கள் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளிட்டானுங்க. கிட்டத்தட்ட இப்போ 22 செக்ஷனை போட்டு 22 நாள் உள்ளே இருந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயந்தான் இது. அதனால் இப்போ இது வந்து வரை வாக்காளர் பட்டியல் தான் இறுதி பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டா அது வந்து ஒரு டிக்டேட்டர், அது சர்வாதிகாரம். வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு கட்சிக்கு கொடுக்குறாங்க. So it's a role of the party to scrutinise and the genuinity வந்து அவங்க வந்து சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக சேர்க்க போகிறாங்க. இப்போ நாங்கள் BLA2 door to door வந்து மாவட்ட செயலாளர் அவருடைய மாவட்டத்தில் உள்ள பகுதியில் அவர் போய் BLA2 முடிக்கி விட்டு அவர் வந்து நான் BLA2 முடிக்கி விட்டு போய் லிஸ்ட்டை பார்த்து இப்போ செக் பண்ணி சொல்லுங்க. செக் பண்ணி ஃபார்ம் 6, 7, 8 மூணுமே நாங்கள் வந்து 6 வந்து சேர்த்தல், 7 வந்து நீக்கல், திருத்தம் 8. ஸோ இது மூணுமே வந்து இந்த ஃபார்ம்ஸ் வந்து பிஎல்ஓ கிட்ட கொடுக்கலாம். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் 10 வரையில் 10 ஃபார்ம்ஸ் வரையில் ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதான் நாங்கள் அதிகம் கொடுக்குறோம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து வாக்குச்சாவடி மையங்களை அதிகப்படுத்துறீங்க நீங்கள். அதை அதிகப்படுத்தும் போது நீங்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து புருஷன் ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க. நீங்கள் அதே இடத்துல அவங்களுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு ரைட் ஏற்படுத்துங்க. ஏன்னா இப்போ குறைஞ்சி போகுது. இப்போ 1000 ஓட்டு இருக்கிற இடத்துல 500 ஓட்டு ஆகிடும். இப்போ இன்னொரு பூத்தில் 500 ஓட்டு ஆகிடும். அப்போ ஒரு மேட்சிங் வந்து பண்ணி விட்ருங்க. ஆண் ஆண் பெண் அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கூட நீங்கள் வந்து இப்போ இவரோட ஒய்ஃப் வந்து வேறு பூத்தில் தான் இருக்கான். அந்த மாதிரி அடுத்த தெருவில் போனால் அது வந்து சரி வராது. அதே சென்டரில் அதே வாக்குச்சாவடி தான் அவங்க ஓட்டு போடணுன்ட்டு. ஸோ அப்படி கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 361 பூத்து அவங்களுக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ மொத்தம் 4079 ஆகி போச்சு. ஏற்கனவே 3718 இருந்தது, இப்போ தான் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு மாதத்தில் கொடுக்குறாங்க. அதை நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு அவங்க வந்து ஒரு முனைப்போடு இருந்து டோர் டு டோர் வெரிஃபை பண்ணால் பக்கா வரைவு பக்கா பட்டியல், அதாவது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோட வாக்காளர் பட்டியலை பொறுத்த 100% வந்து எல்லோருக்கும் வாக்குரிமை உண்டுன்ற வந்து ஒரு இதை படைக்க முடியும். அதில் இது ஒரு நல்ல விஷயம்தான். அது
அதிமுக முழுமையாக இந்த ரிவிஷனை இப்போ வந்து வரவேற்குது. அடுத்து வந்து ஃபைனல் ரிவிஷன் வரும்பொழுது
கண்மூடித்தனமாக எதையும் வர இருக்குல்ல, அதில் கருத்து இருக்கிறதுனால தான் வர இருக்கிறோம்.
ரைட்டு. அடுத்த கட்டமாக இப்போ நீங்க ரிவ்யூலாம் பண்ணணும், இல்ல டோர் டு டோர் போகும்பொழுது உங்களுக்கும் சில நடைமுறை சிக்கல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா சில பேர் நீங்க சொல்ல மாதிரி ஆப்சன்ஸ்ல இருக்கிறவங்க, இடம்பெயர்ந்து போனவங்க, அவங்களெல்லாம் கரெக்டாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பண்ணணும் இல்லையா?
இல்லை, நாம கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த சிரமம் இருந்தாலும் எலெக்ஷன் நோட்டீஸ்க்கு அவ்வப்போது நாங்கள் கொண்டு போவோம். நாங்கள்.